ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு இந்த Result Season-இல் அனலிஸ்டுகளின் ஸ்ட்ராட்டஜி. ஒவ்வொரு செக்டாருக்கும் ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒரு அனலிஸ்ட் இருப்பாங்க. ஒரு ஒரு நிறுவனத்திலையும் ஒரு ஒரு அனலிஸ்ட் இருப்பாங்க. ஸோ இந்தியாவில் எக்கச்சக்க பெரிய புரோக்கரேஜஸ் இருக்காங்க இல்லையா? இந்த புரோக்கரேஜஸ்லாம் ஒவ்வொரு செக்டரை கவர் பண்ணுறதுக்கும் அனலிஸ்ட் இருப்பாங்க. அந்த செக்டரில் உள்ள எல்லா நிறுவனங்களையும் இந்த அனலிஸ்ட் கவர் பண்ணுவாங்க. ஸோ ஒரு கம்பெனின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு செக்டருக்குள்ளே தானே வருது. அதனால் ஒவ்வொரு கம்பெனியும் கவர் பண்ணுறதுக்கு ஒரு 20லேருந்து 40 பேர் இருக்காங்க. இந்த 40 பேரும் ஒவ்வொரு காலாண்டுக்கும் ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுத்தாகணும். அந்த ப்ரெடிக்ஷன் சரியாக வருதா அப்படிங்கிறத அவங்களுடைய பாசஸ் பார்ப்பாங்க. எல்லா காலகட்டத்திலையும் நிறுவனத்தினுடைய ரிசல்ட்டை விட அவங்க ப்ரெடிக்ஷன் அதிகமாக இருந்தால் அது அனலிஸ்ட்டுக்கு நெகட்டிவ். அதே சமயத்தில் நிறுவனத்தின் ரிசல்ட் அவங்க சொன்னதை விட அதிகமாக வந்தால் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ அனலிஸ்ட் ரொம்பவும் டிஃபிகல்ட்டான காலகட்டங்களில், ப்ரெடிக்ட் பண்ண கஷ்டமாக இருக்கக்கூடிய நேரங்களில் நிறுவன மதிப்பை குறைத்து மதிப்பிடுவார்கள். நிறுவனத்தினுடைய ஏர்னிங்ஸை குறைச்சி மதிப்பிடுவாங்க. நிறுவனத்துடைய வளர்ச்சியை கொஞ்சம் கம்மியாக காட்டுவாங்க. ஸோ அனலிஸ்ட் இந்த மாதிரி தங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸை கொஞ்சம் நாசூக்காக குறைச்சி வச்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜி. அந்த ஸ்ட்ராட்டஜியை சென்ற காலாண்டில் எங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். எந்தெந்த கம்பெனிஸ் போன புல் மார்க்கெட்டில் ரொம்ப நல்லா பண்ணிச்சோ, எந்த கம்பெனிஸை பற்றி நம்ம ரொம்ப அதிகமாக விரும்பி பேசுகிறோமோ அந்த கம்பெனிஸை பற்றியெல்லாம் அனலிஸ்ட் இந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணாங்க. என்ன பண்ணாங்க? எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிட்டாங்க. அப்படி எக்ஸ்பெக்டேஷனை குறைக்கும் போது நிறுவனம் தன்னுடைய ரிசல்ட் வரும்போது அந்த எக்ஸ்பெக்டேஷனை பீட் பண்ணிச்சுன்னா நிறுவனம் நல்ல பீட் பண்ணியிருக்கு அப்படின்னு இவங்களே வந்து மறுபடியும் ஒரு ரிப்போர்ட்டை போடுறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது. அது மட்டும் இல்லை, எதை எதோட கம்பேர் பண்ணுறது அப்படிங்கிறதுலையும் இந்த அனலிஸ்ட் ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, போன வருஷம் முதல் காலாண்டில் நிறுவனங்கள் சரியாக இயங்கவே இல்லை. ஏன்னா அந்த நேரத்திலையும் மறுபடியும் ஒரு சின்ன லாக்டவுன் இருந்தது, நிறுவன உற்பத்தியில் பாதிப்பு இருந்தது, இயக்கத்தில் தடை இருந்தது. ஸோ இந்த கம்பேரிசன் போடும்போது அனலிஸ்ட் தொடர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு இத்தனை விழுக்காடு அதிகமாக வந்தது அப்படின்னு ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு ரிப்போர்ட்டை போடுறாங்க. இது பல பேர் செஞ்சுருக்காங்க. இதை நீங்கள் நியூஸ் பேப்பர்ஸில் கூட பார்க்குறீங்க. ஜேர்னலிஸ்ட்டும் இந்த வேலையை பண்ணுறாங்க, டிவிலையும் பண்ணுறாங்க, ட்விட்டர்லேயும் பண்ணுறாங்க, யூடியூப்லேயும் பண்ணுறாங்க. இப்படி பண்ணும்போது இந்த சப்ஜெக்ட் தெரியாதவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அட இந்த கம்பெனி போன வருஷத்தோட இந்த வருஷம் இவ்வளோ வளர்ந்துருச்சே, இதை நம்ம வாங்கணுமா அப்படின்னு நினைப்பாங்க. அந்த நினைப்பு தான் ஸ்டாக் ரிசல்ட் வந்தவுடனே ஒரு ஆர்டிஃபிஷியல் ரியாக்ஷனை ஏற்படுத்துது. ஆனால் உண்மை என்ன, எதோட அவங்க கம்பேர் பண்ணியிருக்கணும்? சென்ற ஆண்டு கடைசி காலாண்டு என்ன பர்ஃபார்மன்ஸ், அதுக்கு அடுத்து வந்த இந்த ஆண்டின் முதல் காலாண்டு என்ன பர்ஃபார்மன்ஸ், குவார்ட்டர் ஆன் குவார்ட்டர் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம். நீங்கள் நினைக்கிற குவார்ட்டர் இல்லை.
ஒரு காலாண்டை விட அடுத்த காலாண்டில் எப்படி பர்ஃபார்மன்ஸ் இருந்தது அப்படின்னு கம்பேர் பண்ணணும். அந்த கம்பேரிசன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் நியாயமாக நேர்மையாக செய்யப்பட வேண்டிய ஒரு கம்பேரிசன். சரி, சில கம்பெனிஸ்க்கு லாஸ்ட் குவார்ட்டர் பெஸ்ட் குவார்ட்டராக இருக்கலாம், சரியா? அப்போது அந்த லாஸ்ட் குவார்ட்டரோட ஃபர்ஸ்ட் குவார்ட்டரை கம்பேர் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணணும்? 2 வருஷத்துடைய குவார்ட்டர்ஸ் எடுக்கணும். போன வருஷம் சரியா இல்லை, அதுக்கு முந்தின வருஷத்தோட கம்பேர் பண்ணலாம்ல. அப்படி கம்பேர் பண்ணி நேர்மையான ஒரு அவுட்கம்மை நம்ம ஜட்ஜ் பண்ணலாம். இதையெல்லாம் அனலிஸ்ட் உறுதியாக செய்ய தவறிவிட்டார்கள். ஸோ இதனால் என்னாச்சு, ரிசல்ட் வந்த உடனே இந்த கம்பெனிஸை பற்றி ஆஹா ஓஹோன்னு பேப்பர்லேயும் ட்விட்டர்லேயும் யூடியூப்லேயும் அங்கங்கே ரிசர்ச் ரிப்போர்ட்லேயும் இது வெளிப்பட்டது. ஆனால் இதெல்லாம் நிற்காது. ஏன்னா இந்த விஷயம் இதனுடைய லைஃபே வந்து ஒரு சில நாட்கள் தான். ஒரு வாரம் கழித்து எல்லாரும் நிதானமாக சுதாரித்து யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது அந்த ஸ்டாக்கை பெரிய இன்வெஸ்டர் வந்து விற்பான். இதில் இந்த அனலிஸ்ட் ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரலாம். ரொம்ப சிம்பிள்ங்க. அனலிஸ்ட்டுக்கு யார் கஸ்டமர்? அனலிஸ்ட்டுக்கு கஸ்டமர் பெரிய பெரிய ஃபண்ட்ஸ், பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ். அவங்கள இவங்க பங்குகளை தொடர்ந்து வாங்க வச்சாதான் அந்த புரோக்கரேஜுக்கு வருமானமே வரும். ஸோ புரோக்கரேஜ் எடுக்கக்கூடிய நிலைப்பாடு என்னவோ அதுதான் அனலிஸ்டினுடைய நிலைப்பாடாக இருக்கும். புரோக்கரேஜ் என்ன நினைப்பான், இந்த நிறுவனத்தில் பங்குகளை இன்னும் நிறைய விற்கிறதுக்கு இருக்குது, நிறைய விற்கவும் முடியும். ஸோ ஓரளவுக்கு டீசென்ட் ரிப்போர்ட்டை கொடுத்தாக்கா சில பேர் வாங்குவாங்க, அவங்கள வாங்க வைக்கிற முயற்சியில் நம்ம இறங்குவோம் அப்படிங்கிறது தான் புரோக்கரேஜினுடைய முயற்சியாக இருக்கும். இது இன்ஸ்டிடியூஷனை சார்ந்தது. இன்னைக்கு இன்னொரு லேயரும் ஆட் ஆயிருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது யாருன்னா நீங்கள் தான். இன்னைக்கு ரீட்டைல் இன்வெஸ்டரும் இந்த மாதிரி புரோக்கரேஜ் ரிப்போர்ட்டை படிக்கிறாங்க. இந்த புரோக்கரேஜ் ரிப்போர்ட்டை படிச்சுட்டு நிறைய யூடியூப் சேனல்ஸு அதையே பேஸ் பண்ணி வீடியோ பண்ணுறாங்க. ஸோ எப்படியோ அந்த ஒரு கருத்தாக்கம் உங்களை வந்து சேர்ந்துருது, அந்த ஒரு ஒப்பீனியன் உங்களை வந்து பாதிக்குது, அந்த ஒரு முடிவு உங்களை முடிவெடுக்க வைக்குது. ஸோ உங்களையும் வாங்க வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு நோக்கமாக அமைந்து விடுகிறது. ஸோ அந்த எண்டு டெசிஷன் எதை நோக்கி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்களை ஒரு குறிப்பிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்ஷனை எடுக்கிறத நோக்கி தான் ரிசர்ச் அனலிஸ்டே வேலை செய்யணும். இப்படி வேலை செய்யும் போது அது முதலீட்டுக்கே சாதகமாக அமையாது, அது நிலைச்சும் நிற்காது. அதுதான் இந்த ரிசல்ட் சீசனுக்கு அப்புறம் நிறைய மிகைப்படுத்தப்பட்ட ப்ளூ சிப் கம்பெனிஸில் நடந்துகிட்டு இருக்கு, நடக்க போகுது, ஸ்லோவாக இறங்கும். ஸோ ரிசல்ட்டை பார்த்து நீங்கள் முடிவெடுக்கும் போது எதை எதோட கம்பேர் பண்ணணும்னு கொஞ்சம் யோசித்து கரெக்டாக உங்கள் மைண்டை அப்ளை பண்ணி கம்பேர் பண்ணுங்கள். பிளைண்டாக போன வருஷம் ஃபஸ்ட் குவார்ட்டரோட இந்த வருஷம் ஃபஸ்ட் குவார்ட்டரை கம்பேர் பண்ணக்கூடாது. அதை தான் இந்த பாயிண்ட்டை நான் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். சில இடங்களில் பெரிய இன்வெஸ்டர்ஸ் ரொம்ப ஷார்ப்பாக இந்த கம்பேரிசனை பண்ணி அவங்களா தனியாக ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, இன்ஸ்டிடியூஷன் அந்த முடிவு எடுத்துட்டாங்க. நல்ல உதாரணம் டெக் செக்டர். டெக் செக்டரில் இந்த மாதிரி போன வருஷத்துக்கு இந்த வருஷம் இவ்வளோ நல்லா பண்ணாங்கன்னெலாம் போட்டால் அந்த பாட்சா பலிக்கலை. ஏன்னா இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டருக்கு தெரியும் டெக் செக்டரில் இன்னும் நிறைய தடைகள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய சிக்கல்கள் இருக்குது, அதையெல்லாம் கடந்து தான் அந்த செக்டர் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஒரு காத்திருப்பு காலம் அவர்களுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து அவங்க அனலிஸ்ட் ரிப்போர்ட்லாம் மதிக்கவே இல்லை. அவங்களா தனியாக ஒரு முடிவு எடுத்து ரிசல்ட் வந்தோடனே இந்த ஷேர்ஸ் எல்லாம் நிறைய பேர் விற்றுருக்காங்க. ஸோ இதில் அந்த ரிப்போர்ட்டை பார்த்து படித்த ரீட்டைல் இன்வெஸ்டருடைய கதி என்ன அப்படிங்கிறத நீங்கள் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஸோ ரிசர்ச் அனலிஸ்ட் எப்படி இருக்க வேண்டும் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் எப்படி இருக்கிறார்கள் என்பதுதான் நமக்கு ரியாலிட்டி. அந்த கலை யதார்த்தத்தை ஒவ்வொரு தனி முதலீட்டாளனும் புரிந்து கொள்ள வேண்டும். அவங்க எதை வச்சு ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க, எத்தோட எதை கம்பேர் பண்ணுறாங்க, எப்படி ஒரு பிம்பத்தை ஒரு கருத்தாக்கத்தை உருவாக்குகிறார்கள், அந்த கருத்தாக்கம் உங்களுக்கு நல்லதா கெட்டதா, இதையெல்லாம் தொடர்ந்து நீங்கள் புரிந்து கொண்டு அந்த புரிதலை வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த புரிதலை வளர்க்க நாங்கள் உங்களோடு பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.